அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் அஜ்மீர் ஏர்வாடி. ஏர்வாடியில் தற்போது ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸ்கூல் ஓப்பன் ஆகி கொஞ்சம் வெறிச்சோடி இருக்குது ஏர்வாடி மாநகரம். அதான் உங்களுக்கு காட்டிக்கலான்ட்டு அப்படியே வந்தேன். பாருங்கள் ஏர்வாடி. இதுதான் ஏர்வாடி மெயின் ரோடு. இது வந்துட்டு ஐயங்கார் பேக்கரி, ரொம்ப ஃபேமஸ். 24 ஹவர்ஸ் ஓப்பன் இந்த பேக்கரி, ஐயங்கார் பேக்கரி. எப்போவுமே க்ரௌடு இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் ஓப்பன், கொஞ்சம் காலியாக இருக்குது. ஈவினிங்கில் நல்லா க்ரௌடாக இருக்கும். ஏர்வாடி மீன் கடை, கறிக்கடை, மீன் கடை, எல்லாம் மீன் கடை. எல்லாம் காலையில் 10:30 மணியோட எல்லாம் காலியாயிரும். காய்கறி கடை மட்டும் எடுத்து வச்சுட்டு இருக்காரு. ஏர்வாடியின் அழகிய தோற்றம். இது வடக்கு தெரு போகிற வழி. ஏர்வாடியின் அழகிய தோற்றம். இது வந்து சந்தனக்கூட்டு தைக்கான்னு சொல்லுவாங்க. சந்தனக்கூடு செஞ்சு இங்கேருந்து தான் கிளம்பும் இந்த தைக்கா. இந்த ஓட்டு கட்டடம் இருக்குல்ல, இதாக இருக்குல்ல, தர்கா ஹக்தார் இளைஞர் பேரவை ஏர்வாடின்ட்டு. இங்கேருந்து சந்தனக்கூடு கிளம்பும். இங்கே தான் குதிரையெல்லாம் டான்ஸ் ஆடும். ஏர்வாடியின் ஊரை பாருங்கள். ஏர்வாடி அந்த காலத்து மடம். அதாவது சந்தனக்கூட்டுக்கு வந்துட்டு பெரிய பெரிய நாகூர் இந்த மாதிரி வந்து பக்கீர்மார்கள் வந்தாங்கன்னு தங்குவாங்க. இப்போ ரொம்ப சந்தனக்குடி. இது பழைய பள்ளிவாசல். அது ரோடு சரியாக இல்லை. இது அந்த காலத்து பங்களான்னு சொல்லுவாங்க. பர்மாவில் இருந்து வந்தவங்க, பர்மாவில் இருந்து பங்களான்னு சொல்லுவாங்க. இப்போ கொஞ்சம் பழசாக போயிடுச்சு. இது வடக்கு தெரு ஏரியா. இது வடக்கு தெரு.
வடக்கு தெருவின் அழகை பாருங்கள். இவர் தான் மச்சான் முகமது அபுபக்கர். எங்கள் அம்மாவுக்கு வயசானவங்க, அவங்களுக்கு எப்போ நான் போய் சாப்பாடு கொடுக்குறது, நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன். இது உள்ளதான் எங்கள் அம்மாவுடைய வீடு இருக்குது. ஓகே நண்பர்களே, இன்னும் நல்ல நல்ல செய்திகளுடன் உங்களை நான் சந்திக்கிறேன் வெகு விரைவில். நன்றியும் வாழ்த்துக்களும். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. Thank you very much. Bye bye.